வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். surjith அவர்கள் sandhya ragam சீரியலில் ஸ்ரீனுவா கிட்டத்தட்ட நானூறு எபிசோடுகளாக நம்மளை என்டர்டைன்மெண்ட் பண்ணார். seenu மாயா ஜோடிக்குன்னே தனி ஃபேன் பேஸே சீரியல் வட்டாரத்தில் இருக்குது. இந்த நிலையில் திடீர்னு இப்போது surjith அவர்கள் seenu கதாபாத்திரத்துலேருந்து விலகுன்றதை அஃபீஷியலாக தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காரு. ஸ்ரீனுவா நடித்த surjith அவர்கள் தன்னோட சோசியல் மீடியாவில் என்ன பதிவிட்டிருந்தாருன்னா, கடவுள் எல்லாத்தையுமே ஒரு காரணத்துக்காக தான் செய்வார். அஃபீஷியலாக நான் இப்போ பதிவிடுறேன், நான் sandhya ragam ஃபேமிலியிலேருந்து இப்போது விலகியிருக்கேன். என்னோட சொந்த குடும்பத்தை தாண்டியுமே அதிக மதிப்பு நான் sandhya ragam குடும்பத்து மேலே வச்சுருக்கேன். என்னோட director, producer, Zee Tamil team, co artist, technicians எல்லோருக்குமே என்னோட மிகப்பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் ரசிகர்களுக்குமே என்னோட மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தடுத்த என்னோடய ப்ராஜெக்ட் எல்லாத்துக்குமே உங்களோட ஆதரவு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you எல்லோருத்துக்குமே அப்படின்னு சொல்லி surjith அவர்கள் பதிவிட்டிருக்காரு. அன்பை மட்டும் பகிர்வோம் அப்படின்னு சொல்லி surjith அவர்கள் பதிவிட்டிருக்காரு. sandhya ragam சீரியலில் ஸ்ரீனுவா நடித்த surjith அவர்கள் இப்போ விலகினதை பற்றி நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த seenu கதாபாத்திரத்தில் யார் நடிக்க போகிறான்ற தகவலை கூடிய விரைவில் நாங்கள் இங்கே உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.